அங்க கொலுவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலிவீரு தாரே கோபால ராம
இப்ப கொலுவிருந்தாரு ரகுராமன் கொலுவிருந்தாரோ.
கொலிவீரு தாரே ராம கொலிவி தாரே.
நல்ல வெள்ளி சிம்மாசனம் வீரமுல்ல ராமனுக்கு.
வெள்ளச்சி வாசன வீரமுள்ள ராமனுக்கு
அங்க வெள்ளி சிம்மாசனம் வீரமுல்ல ராமனுக்கு
வெள்ளச்சி வாசன வீரமுள்ள ராமனுக்கு
அவர் செங்கோல் வீடித்துமே ரகுராமனோ.
கொலிவீரு தாரே ராம கொலிவீரு தாரே
அங்க கொலுவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலிவீரு தாரே கோபால ராம
நல்ல கொலுவிருந்தார் ஹரி கோபால ரகுராமன்.
கொலிவீரு தாரே கோபால ராம
கொலுவிருந்தாரு ரகுராமன் கொலுவிருந்தாரோ.
கொலிவீரு தாரே கொலிவீரு தாரே. வண்ணா வந்தேனே வாடா சிட்டா வந்தேனே
வண்ணா வந்தேனே வண்ணார சின்ன வந்தேனே.
வண்ணா வந்தேனே வண்ணாரு சின்ன வந்தேனே.
அங்க வள்ளுக்க பாறையில வண்ணானு வெளுக்க போகையில
பழுக்க பாறையில ஏகாலி வெளுக்க போகையில
அங்க அழுக்க போகலன்னு வண்ணத்தையும் அரைஞ்ச கண்ணத்துல
அழுக்கு போகிறேனே பணத்தை அரைச்ச கடத்தில
அந்த மேல மல சோங்கலில சோ அசோ அசோ நான் வெள்ளாவி வைக்கையில சோ அசோ அசோ
மேல மலை தொகலிலத்தோ அசோ வெள்ளாடு வெப்பயிலத்தோ அசோ அசோ
மேல மலை சோங்கலில சோ அசோ வெள்ளாவி நான் தான் வைக்க இல்ல.
மேல மலை தொகலிலத்தோ நான் வெள்ளாடு வெள்ளாடு மேக்கையிலே.
ஓ ஆலோலம் சோ. ஐயோ அது நாளைக்கு விடு. என்ன பண்ணாட்டி எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வாயா நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நீங்க நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும்.
ஆமா
நாங்க நல்லா இருந்தா தான் நீங்க நல்லா இருக்க முடியும்.
அதே தான் அதே தான்.
இருக்கிற பண்ணையாட்டிகளுக்கு பூரா வணக்கம்.
சரி சொல்லுங்க.
ஏன் தெரியுமா? பண்ணையாட்டிக்கு தான் முதலாளிக, நம்ம தொழிலாளி.
ஆமா ஆ
அவங்க நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆமாவா?
சரி, இவ்வளோ பேசுறேனே, நான் யாரு?
ஆ அப்படியா? நான் கேட்கணும்.
ஆ நான் ஆ உளர்றேண்ணா.
நீங்கள் வந்து உளறீங்க. ஆ
என்னமோ உனக்கு உளர்ற மாதிரி தெரியுது பண்ணையாட்டி.
இல்லைங்க, அது இப்படி இது இப்படி க கத்திட்டு வந்து இல்லை.
ஆ ஆமாம்.
மூ முதல்ல ஒரு மூட்டை, குச்சியில் ஒரு மூட்டை, தலையில் உருமா, வெறும் உடம்போட வந்திருக்கிறிய.
ஆ ஆமாம். ஆ ஆமாம்.
நீ யார், எந்த ஊர்?
ஆம்பளை.
ஆம்பளை ரைட்டு.
ஆ
என்ன வேலை செய்கிற கூடிய ஆள்?
அப்படி கேளுங்க பண்ணாட்டி, நீங்கள் கேட்குறதெல்லாம் முறை சரித்தியான்.
ஆ சரி.
இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நான் வந்தோடனே வணக்கம் சொன்னேன், முதலாளிகளுக்கும் வணக்கம் சொன்னேன்.
ஆ ஆமாம் சொன்ன
என் இனத்தாருங்க எங்கிட்டாவது மூளை முடுக்கில் உட்காந்துருப்பாங்க.
கண்டிப்பா.
இந்தா நம்ம இனத்தான் வந்தேன், நம்மளுக்கு ஒரு வணக்கம் சொல்லலையே, சொல்லக்கூடாதா இல்லைங்களா?
ஆ அப்படின்னு காலையில் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது இல்லை? கண்டிப்பா.
என்னுடைய இனத்தார்கள் எங்கிட்டாவது மூளை முடுக்கில் உட்காந்து நாடகம் பார்த்துருக்கிறதாலும் அவங்களுக்கும் ஒரு வணக்கம்.
ஆ ஆ
ஏன் தெரியுமா? அவங்க மாமே மச்சேன்.
ஏன்னா ஏன்னா இடம் காக்கு வேலி பயிரை காக்கு.
ஆ ஆ
இனத்தை மறக்கிறவே மனுஷனா இல்லை.
மறக்கக்கூடாதுங்க பண்ணியாட்டி.
கண்டிப்பா.
நான் யாருன்னு கேட்குறீங்க?
நான் யாருன்னு பீதிங்க.
சி, அங்கே இருக்காதீங்க.
ஆ ஆ ஆறு ஓ அருமை பெருமை என்ன?
நான் யாரு அப்படி சொல்லுங்க.
ஆ
என்ன எழுகாலி பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
என்னத்துக்கு ஆறு சொல்கிறாங்க அப்படி?
அப்படி கேளுங்க.
ஆ
முத முத எங்களுக்கு பேர் எத்தனையோ பேர் மாறிடுச்சு.
ஆ ஆமாம்.
எழுகாலி பிள்ளைனாக, அப்புறம் வண்ணானாக, அப்புறம் டோபினாக, இன்னும் என்னென்ன வரப்போகுதோ.
சரி சரி. சலவை தொழிலாளி இப்போ
இப்போ சலவை தொழிலாளி. இதுக்கு அடுத்த காலத்தில் என்னென்ன வரப்போகுதோ யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்? அதுக்குள்ள கழிவுமே முடிஞ்சிடும்.
ஆமாங்க, என்னையே எழுகாலி பிள்ளைன்னு ஏன் சொன்னாங்க பண்ணையாட்டி?
என்னத்துக்குங்க?
இப்போ நாங்கள் வெள்ளாவி வைக்கணும்.
ஆமா
எங்கள் தொழிலே வெள்ளாவி வச்சாதான் எங்களுக்கு வருமானம்.
ஆமா.
இப்போ நீங்கள் வெள்ளையாக உட்காந்துருக்கிறீங்களே, இதுக்கு காரணம் யார்?
யாரு காரணம் யாரு?
நாங்கள் தான்.
நீ எப்படி? சரி
நாங்கள் இல்லைன்னா நீங்கள் வெள்ளையும் சொல்லியுமா அலைய முடியாது.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி.
இப்போ நாங்கள் எழுகாலி பிள்ளை, வெள்ளாவி வச்சாதான் எங்களுக்கு வருமானம்.
ஆ அது உங்க குல தொழில்.
குலத்தொழில வருமானமும் அதில் தானே.
ஆமா.
இப்போ பாருங்க, நான் வெள்ளாவி வச்சுக்கலாம் முதல்ல மூட்டையை நல்லா சுமந்துட்டு போனேன்.
சரி.
இப்போ வயசாயிருச்சு, பொதி சுமக்க முடியல.
ஆமாம், முடியாதுல்ல? முடியாது.
நான் ஒரு கழுதை.
ஏய்,
என்னங்க?
இப்போ இன்ன வரைக்கும் நல்லா தானே சொன்னேன்.
ஆமாம்
கழுதனை எங்களை நீட்டுற கையை
பண்ணாட்டி உங்களை கழுதைன்னு சொல்லுவேனா?
நீ தான் சொன்ன. பார்க்க வார்த்தை
உங்ககிட்ட சொல்கிறேங்க கழுதை. ஐயோ, நீங்கள் முழுசாக கேளுங்க. கழுதை ஒன்று வளர்க்குறேங்க.
அப்படி சொல்லு, அங்கே நீட்டு சொல்லு.
எங்கிட்டு நீட்டு?
கழுதை ஒன்று வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லுங்க.
இங்கிட்டு நீட்டியா?
ஆ
நல்லா இருக்கும் அங்கிட்டு நீட்டினா. நான் ஒரு கழுதை வளர்க்குறேங்க.
சரி.
ஏன் கழுதை? பொட்டை கழுதைங்க.
பொட்டை கழுதை.
ஆ பாருங்க, இந்த பொதியெல்லாம் தூக்கி மேலே வச்சுட்டு நான் அப்படி வெள்ளாவி ஆற்றுக்கு ஓட்டிட்டு போவேன், வெள்ளா வைக்கணுமே அப்படின்னு.
ஆ சரி. ஆ
அப்படி ஓட்டிட்டு போகும்போது பாருங்க, ஏன் கழுதை என்ன கழுதை?
ஓ கழுதை பொட்டை கழுதை.
பொட்டை கழுதைக்கு எத்தனை காலு?
நாலு காலு.
நாலு காலு.
ஆமாம்.
அப்படி ஓட்டிட்டு போயிட்டு இருப்பேன்.
ஆ
எகுத்தாப்புல அங்கேருந்து ஒரு கிட்டா கழுதை வரும்.
சரி.
கிட்டா கழுதை வரும்.
கட்டா கழுதை பாரு.
வந்த உடனே பாருங்க, ஏன் கழுதை சும்மா இருக்குமா
ஆ ஆ
அப்படிங்க.
ஏன் அது பாச கூப்பிடுறது?
கழுதையை பார்த்துருச்சேன். ஆ கூப்பிட்டோடனே பாருங்க, அங்கேருந்து வர்ற கழுதை என்ன கழுதை?
ஆ ஆ என்ன கழுத?
கெட்டா கழுதை.
கெட்டா கழுத.
ஆ ஆமாம்.
வா மாறிக்கு. ஆ
அதை பார்த்த உடனே பாருங்க, என் கழுதைக்கு நாலு கால்னா சொன்னீங்க, என் கழுதைக்கு அஞ்சு கால்.
ஆமா. ஓ எப்படியா?
எப்படியா
பொட்டை கழுதைக்கு தான் அஞ்சு கால், நாலு கால்.
ஒற்றை கழுதைக்கு? ஆ
ஆண் கழுதுக்கு எத்தனை கால்?
அஞ்சு.
அது எப்படி அஞ்சு கால்? அதுக்கு மட்டும்
அப்படி கேளுங்க. பொட்டை கழுதை.
அப்பா பொட்டை கழுதா இருந்தாலும் சரி, கெடா கழுதா இருந்தாலும் நாலு கால் தான் இருக்கு.
ஆ ஆ ஆ நீங்கள் பார்த்ததுக்கு பூரா நாலு கால், என் கழுதைக்கு அஞ்சு கால்.
ஆ எங்கே இருந்தாரு?
இப்போ அங்கேருந்து ஒரு பொட்டை கழுதையை பார்த்துருச்சு.
ஆமாம்,
கிட்டா கழுதைக்கு ஒரு முகூர்த்த கால் ஒன்று லவக்குன்னு வெளியில் வரும், அது பாட்டுக்கு அப்புறம் உள்ளே போயிடும்.
முகூர்த்த கால்.
ஆ முகூர்த்த கால் ஊன வேண்டிய நேரத்தில் ஊனுவாங்க, மீதி நேரத்தில் பிடிங்க வச்சிருவாங்க, அந்த மாதிரி அது.
ஆ சரி.
அப்போ அதோட சேர்த்து எத்தனை கால்?
ஆ, அஞ்சு கால்.
அஞ்சு கால். ஓட்டிட்டு போகிற எனக்கு எத்தனை கால்?
ரெண்டு கால்.
அஞ்சு ரெண்டும் அதான் எழுகாலி பிள்ளைன்னு எனக்கு பேருங்க.
ஏழு. சரி
இப்போ சரியா வந்துருச்சா? ஆ ஆ அதெல்லாம் சரியா என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க.
சரிங்க.
ஆ ஆ என்ன விளக்கம்?
ஒரு விளக்கம். இப்போ வந்து புரட்டாசி மாதம்
புரட்டாசி மாதம் மழை பெய்யுது,
மழை பெய்யுது. சில மாதம் பனி அடிக்கும், சில மாதம் வெயில் அடிக்கும், சில மாதம் உக்கரம் போடும்.
பனி அடிக்கும், வெயில் அடிக்கும். ஆமாம்.
உங்களுக்கு வெயில் அடிக்குது இல்லை, வெயில் வந்து உங்களுக்கு எந்த மாதத்து வெயில் உரைக்கும்?
ஆ அப்படி கேளுங்க பண்ணியாட்டி.
ஆ
பண்ணியாட்டி எங்களுக்கு வந்து கார்த்திகை மாதம் வெயில் தாங்க ரொம்ப வரைக்கும்.
இப்போ கார்த்திகை மாதம் மூட்டமாக இருக்கு.
மூட்டமாக இருக்குமா?
ஆமாம், பொழுதே தெரியாது.
அட போங்க பண்ணியாட்டி, உங்களுக்கு பொழுது தெரியாது.
ஆ ஆ சரி.
இப்போ நாங்கள் வெள்ளாவி வைப்போம். நீங்கள் சொல்கிற மாதிரி பாருங்கள், மேகக்கூட்டம் பூரா கும்முன்னு வந்து ஒன்று சேரும்.
ம் ம்
அப்போ நாங்கள் குனிஞ்சு தான் வெளுக்கணும்.
ஆற்றுல.
ஆமாம்.
ஆமாம்.
அப்படி ஆற்றுல வெளுத்துக்கிட்டு இருக்கும்போது பாருங்க, மேகமூட்டம் பூரா ஒன்று சேர்ந்தோடனே நாங்கள் குனிஞ்சு வெளுக்கிறோம்.
ஆ வெளுத்துக்கிட்டு இருக்குங்க.
எங்கள் முதுகு பூரா குழு குழுன்னு இருக்குமுங்க.
ஆமாம்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே அந்த மேகமூட்டம் களையிறப்போ அடிக்கும் பாருங்க வெயில்.
ஆ ஆ சுல்லுன்னு.
அதுதாங்க எங்கள் முதுகில் உரைக்கும்.
ஓ
கார்த்திகை மாதம் வெயில் தாங்க எங்களுக்கு உரைக்கும்.
சரி, ரைட்டு.
ஆ
காய்ச்சல் இல்லாமல், தலைவலி இல்லாமல், உடம்பு வலி இல்லாமல் அணத்துறது யார்?
காய்ச்சல் இல்லை, தலைவலி இல்லை, உடம்பு வலி இல்லை, நாங்கள் தாங்க.
எப்படி?
அப்படி கேளுங்க பண்ணியாட்டி.
ஆ
இப்போ நீங்கள் காய்ச்சல் வந்தால் அணத்துவீங்க, தலைவலி வந்தால் அணத்துவீங்க.
ஆ ம் ம்
நாங்கள் அப்படி இல்லைங்க பண்ணியாட்டி. வெள்ளாவி வச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ பாருங்க துணியை வெளுக்கணும்.
சரி.
வெளுக்கும் போது வெள்ளைய வச்சு வெளுக்கிறப்போ ஆ ஆ ஆ அப்படின்னு அணத்தணும்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ
அந்த துணியில் இருக்கிற ஆளுக்கு அப்படி போகுமுங்க. காய்ச்சல் வருமா?
அது சரி.
தலைவலிக்குமா?
ஓ அப்படிங்களா?
ஆனால் நாங்கள் பாட்டுக்கு அணத்துவோம்.
சரி
அதுதாங்க காய்ச்சல் வராது, தலைவலி வராது, நாங்கள் அணத்துவோம்.
சரி, வந்த வேலையை பாருங்க.
அப்படி கேளுங்க. பணியாட்டி வெள்ளை வைக்கணும். இது அழுக்கு மூட்டைங்க, இது முட்டு துணிங்க.
சரி. ஏய், முட்டு துணியா?
ஆ
எங்கே எப்படி முட்டும்?
முட்டுமா?
ஆ மாடு தான் முட்டும்.
ஐயோ. ஆ
துணி முட்டி பார்த்தியா எங்கேயாவது?
பண்ணையாட்டி முட்டு துணினா முற்று துணி இல்லைங்க, தீட்டு துணி.
ஆ
தீட்டு துணின்னு சொல்லுவாங்க.
சீட்டு துணியா?
ஆ ஆ காலில் போட்டு தீட்டுறது.
அது என்ன தீட்டு துணினா?
பண்ணையாட்டி இல்லைன்னா நான் கப்பு கப்புன்னு முடிச்சுட்டு போயிடுவேன். ஆ முட்டு துணிக்கு விளக்கம் கேட்குறீங்க.
ஆமா.
பண்ணையாட்டி வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு மூணையும் போட்டு மெல்றோம்.
ஆ ஆமா.
மென்னு கீழே துப்புனா எப்படிங்க இருக்கான்?
செக்க செவேன்னு வரும்.
அப்படி ஆயிரம் துணி தாங்க இந்த துணி.
அப்படி துணி ஆகுது அது மாதிரிக்கு.
ஐயையோ, உங்களுக்கு விளக்கம் புரியலையா?
ஓய்,
இதை கொண்டு போய் வேலியில் வச்சிருவாங்க.
ஏன் வீட்டில் இடம் இல்லாமையா?
வீட்டில் இடம் இல்லையாமே.
அப்புறம் எப்படி வேலில் விட்டு வைக்கிறாங்க?
இதை வீட்டில் வச்சா லட்சுமி கடாசம் இருக்காதுங்க.
எந்த லட்சுமி?
ஐயா, அந்த லட்சுமி இல்லைங்க.
ஆ
நீங்கள் லட்சுமி நினப்புலேயே இருப்பீங்க போல இருக்குது. பண்ணையாட்டி இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். உங்கள் அக்கா மக வயசுக்கு வந்துச்சா?
வயசுக்கு வந்துச்சு.
வயசுக்கு வந்துச்சா இல்லையா? நீங்கள் போய் குச்சி கட்டினீங்களா?
ஆமாம்.
அப்படி ஆயிரம் துணி தாங்க அந்த துணி.
குச்சி கட்டினா அப்படி ஆயுமா?
குச்சி கட்டினா அப்படி ஆயிருமா? ஐயையோ, இந்த பண்ணையாட்டிக்கு புரியல. உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்கிறேங்க.
சரிங்க.
ஆ சில்லி மூக்கு உடஞ்சிக்குமுங்க.
சில்லி மூக்கா?
ஆ
மூக்கு உடைச்சா அதுக்கு மூக்கு உடையதுக்கு இந்த துணிக்கு என்ன சமத்தம் இருக்குது?
மூக்கு உடஞ்சா என்ன வரும்?
ரத்தம் வரும்.
அந்த மாதிரி வரும்போது அந்த துணியை வேலியில் வச்சிருவாங்க.
ஓ, இங்கே இங்கே தானே வர, மூக்கில் தானே ரத்தம் வர.
ஆ ஆமாம்.
துணியை கூடிய வைக்கிறாங்க.
ஐயோ, மூக்கில் இல்லைங்க.
ஆ
ஆம்பளைக்கு மே மூக்கில் வரும், பொம்பளைக்கு கீ மூக்கில் வரும்.
ஆ பொம்பளை கீ மூக்கு இருக்குதா?
ஓட்ட நான் திறந்தாட காட்ட சொல்ல முடியும்? சே, உங்களுக்கு விளக்கம் சொல்லியே எனக்கு சரி.
ஏப்பா கீ மூக்கு இருக்குதா?
உங்களுக்கு ஒரு நாளைக்கு கூட்டி போய் காட்டுறேன், நீங்கள் அதோட மழுங்கணும். இருக்கட்டுமுங்க, வந்த வேலையை பார்ப்போம்.
சரி பாரு.
ஆ வினோத்த, ஏன்னா சொந்த வேலையை அப்புறம் கும்மாயாக்கவா?
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
சரி இருக்கட்டும். ஆ நம்ம போய் வெளுக்கணுமுங்க. ஆ, நான் போய் மெதுவா வெளுத்துட்டு வர்றேன். எங்கெங்க ஆற்றுல தண்ணி போகுதா?
ஆ போதும் போதும்.
தண்ணி போகுதா ஆற்றுல? வாங்க பணியாட்டியே, பெரிய பண்ணைக்கு போயிருந்தேங்க.
ம் சோ யார் பணக்காரதாட்டு இருக்குது?
பெரிய பண்ணக்காரருதுங்க.
ஐயோ டவுசர் எவ்வளோ பெருசா?
அவர் பற்ற கொஞ்சம் பெரும் பற்றங்க.
ஆ
ஆ அவர் பற்றைய பார்த்துருக்கீங்களா?
ஆ ஐயோ,
கொஞ்சம் பெருசு. ஆனால் பொண்டாட்டி வீட்டில் எல்லாம் ட்ரௌசர் மட்டும் கழட்டி போட்டிருக்காரு.
என்ன டவுசர் எவ்வளோ வளர்த்தி இருந்துச்சுன்னா?
நான் போய் பார்த்துக்கிட்டா இருந்தேன்.
ஏ இல்லைப்பா, அவர் கை காலம் எவ்வளோ பெருசாக இருக்கு.
அப்படி கேளுங்க, நம்மளுக்கு எதுக்கு, நம்ம வெளுத்து போடுவோம்.
ஆ ஆ ஆமாம்.
பாறை கொஞ்ச நேரம் இதுதாங்க பாறை. வெளுக்க போறோம், போலாமே. மேல மல சொங்கலில சோ ஆசோ, நான் வெள்ளாவி வைக்கையில சோ ஆசோ.
காலிலே சோ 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 வெள்ளாவி கையிலே சோ சோ ஆ சோ.
ஆ ஆ ஆ
ஏன் அங்கே வச்சு புளிக்கிறேன்னு கேட்குறீங்களா?
ஏப்பா அங்கே முக்கி பிடிக்குது?
அங்கே வச்சு புளிஞ்சாதாங்க தண்ணி வரும்.
எந்த தண்ணி?
இந்த இதில் இருக்க தண்ணி ஒட்டி இருக்கும்லங்க.
ஓ, துணி நனைக்கிற தண்ணி.
ஆ, நல்லா காய போட்டு போகணும்.
எப்படி சொல்லுங்க. ஆ, உங்களுக்கு வருமானம்.
நல்லா வெள்ளைப்பாறையை பார்த்து காய போடணும்.
வெள்ளைப்பாறையா?
ஆ, வெள்ளைப்பாறைக்கே
வெள்ளைப்பாறையில் போக முடியாது. ஆள் போ, ஆள் வேற ஆள் போகுது,
வெள்ளைப்பாறை உங்கள் கண்ணுக்கு தெரியல.
வேற ஆள் போகுது.
அது இல்லைங்க, வெள்ளைப்பாறையில் காய போட்டால் சீக்கிரம் காஞ்சுக்கும்.
ஆ,
முட்டா பயல இங்கே போய் போடுறேன்.
அது வெள்ளையா இருக்கும், வெள்ளைப்பாறையை நம்ம நினச்சி போட்டேன்.
இங்கே போடாத.
சரி இருக்கட்டும்.
ஆ,
இது நாங்கள் டவுன் ஆகிட்ட மாட்டம் இருக்குது.
டவுன் ஐட்டமா? ஜோ, ஆமாம்.
நடுப்பண்ணையில் எடுத்தது. நடுப்பண்ணையில்
இது என்ன அரப்பா வடை?
இப்போ இதுதானுங்க.
ஓ, பேஷன்.
அந்த காலத்தில் ஒரு மாதிரியா இருந்துச்சு, இந்த காலத்தில் ஒரு மாதிரி, காலத்துக்கு தகுந்த மாதிரி.
ரைட். ஆமாம்,
அந்த மேல மலசோங்களிலசோ ஆசோ நான் வெள்ளாவி வைக்கையிலசோ ஆசோ.
உரு உரு நல்லா
ஒரு
இல்லை புளிஞ்சி எப்படி விட்டு.
அப்படி நனைஞ்சு அப்படி உரிய விடணுங்க.
ஆ,
ஆ,
ஏப்பா உருவி உருவிதே உடம்பு இழைச்சு போய்.
இதை இங்கே காய போடாத
இங்கே காய போட வர அப்படி போடு,
காய போட இடமில்ல நினைச்சியா?
இடமே இல்லை.
அங்கே பாரு கரும்பாரு.
ஆயா
இது
அதை தூக்கி எறி.
இது என்னங்க காக்கா விரட்டுறதா?
ஏப்பா காக்கா விரட்டுறதா?
என்ன வித்தியாசமா இருக்குது.
ஏய்
ஏங்க இதை பார்த்துருக்கீங்களா பண்ணியாட்டி?
இல்லையே.
இது என்னன்னு எனக்கும் தெரியல பண்ணியாட்டி.
அது எனக்கு எப்படி தெரியுதுன்னா, இந்த குதிரை கடுவாலை போடுவாங்கல்ல, கண்ணாடி மாட்டுவாங்கல்ல, அது மாதிரி தெரியுது எனக்கு.
ஆ ஆ ஆமாம். இதை குதிரைக்கு மாட்டினா குதிரை ரோட்டில் போகாது. இருக்கட்டுமுங்க. இதுக்கு பேர் இட்லி துணிங்க.
இட்லி துணியா?
ஆ,
என்ன துணி அஞ்சு அஞ்சு இருக்கு, பத்து இருக்கு, இது ரெண்டு தான் இருக்கா?
புளியா? அவங்க வீட்டில் ரெண்டு பேர் தாங்க.
ஆ,
ரெண்டு இட்லியை சுட்டு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுக்குவாங்க போல இருக்குது.
ஓ, குடும்பத்துக்கு தகுந்த மாதிரிக்கு.
ஆமாங்க.
சரி சரி.
இதில் பெரிய விஷயமே அடங்கியிருக்குது தெரியுங்களா?
இட்லி. ஆ, சொல்லுங்க.
அப்படி கேளுங்க பண்ணியாட்டி. இப்போது உங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆகிருக்கு.
ஆமாம்
கல்யாணம் ஆகிக்கிறப்போ பாருங்க, உங்கள் வீட்டுக்காரம்மா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆமாம்,
எத்தனை வருஷத்துக்கு?
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆமாம்
சந்தோஷமாக இருக்கும்போது உங்கள் வீட்டுக்காரம்மா வருவாங்க.
ஆமாம்.
வந்து உங்களை அப்படியே எப்படி கூப்பிடுவாங்க?
மச்சா.
மச்சான் இங்கே வாங்க, அப்படின்னா நீங்களும் சந்தோஷமா ஓடுவீங்க.
ஆ ஆ. போவேன்.
அப்போ அந்த அம்மா இதை பாருங்க, இப்படி முன்னாடி மாட்டியிருப்பாங்க.
முன்னாடி மாட்டிக்க.
இப்படி நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ பின்னாடி மாட்டுவேன்.
மச்சான் வாங்கன்னு சொன்னோன்னே இந்த ரெண்டு கொக்கியும் இழுத்து பின்னாடி மாட்டி விட்டுருவீங்க.
ஆமாம்.
இது சந்தோஷமா இருந்தா.
ஆ
இதே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு பேர்த்துக்கு சண்டையும் சச்சரமுமா தான் இருக்கும்.
ஆ
அப்போ நீங்கள் இங்கிட்டு மூஞ்சியை திருப்பிட்டு இருப்பீங்க, அந்த அம்மா இங்கிட்டு மூஞ்சியை திருப்பிட்டு இருக்கும்.
ஆமாம். சரி.
அப்போ இதை மாட்ட முடியாது.
ஆ எப்படி?
அப்போ என்ன பண்ணுவாங்க? அப்போ தான் யோசனை பண்ணணும்.
ஆ
தன் கையே தனக்கு உதவி.
உதவி.
அதானே அதானே பண்ணிட்டு இருக்க வீட்டுல
ஆ
எப்படி?
எல்லாம்.
இப்போ இந்த துணியை இப்படி பின்னாடி கொண்டுட்டு போயிடணும்.
ஆ ஓ ஓ ஆமாம் ஆமாம்.
கொண்டு போயிட்டீங்களா? இங்கே ரெண்டு கொக்கி இருக்கா? இங்கே ரெண்டு கொக்கி இருக்கா?
ஆ
இந்த ரெண்டு கொக்கியவும் இந்த ரெண்டு கொக்கியில மாட்டணும்.
அந்த ஓட்டையில் மாட்டினேன்.
ஆ மாட்டினோடனே அப்படி ஒரு திருப்பு வந்துருச்சா முன்னாடி?
ஆ திருப்பு வந்துருச்சு.
இந்த கையை தூக்கி இப்படி மாட்டிக்கணும், இந்த கையை தூக்கி இப்படி மாட்டிக்கணும்.
ஆ
வந்துருச்சாப்பா?
ஏப்பா
சூப்பர்யா.
ஏய்,
ஒண்ணு குறையுது
நீ அதை பார்த்து தான் மாப்பிள்ளை இப்படி இருக்கிற. இப்படி மாட்டிக்கணுமுங்க.
ஆ
சரி, இதை துவைச்சு போட்டு போவான்.
ஆமாம் ஆமாம்.
என் பசி எடுக்குது வேற. ஆ ரெண்டு தோசையை தின்னா எவ்வளோ நேரம் தாங்கும்.
எவ்வளோ நேரம் தெரியாது தாங்க. வா வா.
அடி மேல மல சோ கலில சோ ஆசோ நான் வெள்ளாவி வைக்கையில சோ ஆசோ. இது வந்து துவைச்சா வீணா போயிடும்.
கசக்கணும்.
ஏன் கலர் போயிருமா?
துவைக்க கூடாது, கசக்கணுமுங்க.
சாயம்.
தம்பி,
இந்த துணியை கசக்குனாதாங்க நல்லா இருக்கேன்.
காய போடு
ஆமாம்.
ஆமா, இதை இது எங்கெங்க கொண்டு போய் காய போடுறது?
ஆ அதிலே போடு.
தம்பி, கவக்குச்சியில கவக்குச்சியில காய போடு.
ஏய் இங்க போடு.
கவக்குச்சியில் காய போட்டாத சீக்கிரம் காயும்.
ஆமா
கவக்குச்சிக்கு நான் நேரத்துக்கு எங்கே போகட்டும்? இதில் போட்டால் அது போட்டு காஞ்சிட்டு இருக்குது.
ஏப்பா என்னமோ காய போடுறாருப்பா, கேளுப்பா.
ஏன் வேணும்னா எடுத்துட்டு போங்க, நான் என்ன பண்றேன்?
ம்
தம்பி,
ஆமா இருக்கட்டும், ரொம்ப பசிக்குது, இப்படி படுக்கிறேன்.
ஆமாம். ஆ
என் பொஞ்சாதி கஞ்சி வாங்க போயிருக்கா.
சரி.
ஒரு வேளை வந்தானா ஒரு புத்திமதியை சொல்லி அனுப்பிச்சு விடுங்க.
ம் ஆ
நான் செத்த நேரம் அப்படி படுக்கிறேன்.
ஆ சரி பாடு.
அலுப்பா இருக்குதா? செத்த நேரம்
பாவம் சொல்லிச்சு, பாவம் சொல்லிச்சு எரிஞ்சிட்டா.
அங்க சொன்னதை கேட்டியா இல்லையா? கட்டுமட்டாக்கி கட்டுமட்டாக்கணுமா? கட்டுமட்டாக்கணுமா?
யார் சொன்னது?
என்ன ஒரு ஆர்வம் எல்லாரும்.
பாரு.
ஆனே மேல அழுக்கெடுக்கும்,
ஆனவேல் அழுக்கடுக்கிறாரு ஆட்டி வல்ல பெத்தினாரு.
ஆனே மேல அழுக்கெடுக்கும் சாமி ஆண்டி வண்ணா பேத்தி நானு. குதிரை மேல அழுக்கெடுக்கும் சாமி குப்பு வண்ணா பேத்தி நானு.
ஆனவேல் அழுக்கடுக்கிறாரு ஆட்டி வல்ல பெத்தினாரு. குதிரை மேலே அழுக்கடுக்கிறாரு குப்பை வல்ல பெத்தினாரு.
ஆனே மேல அழுக்கெடுக்கும் சாமி ஆண்டி வண்ணா பேத்தி நானு, குதிரை மேல அழுக்கெடுக்கும் சாமி கொம்பு வண்ண பேத்தி நானு. அமுத்தி களிய பாரு. அந்த மணி பார்த்தா அந்த மணியை கழட்டி கையில கொடு. சாமி வாங்க பண்ணையாடி, ஊர் பண்ணையாடிக்கலாங்க.
மாமா மாமா. ஆ சரி, நல்லா நாள் நாளைக்கு.
ஏகாலி பிள்ளை கும்பிட்றனுங்க. என்ன இல்லை எப்படி கொலகாரி பார்க்குற பார்க்குறீங்க? ஏ ஏகாலி பிள்ளை மோசமாக இருக்கானா?
இல்லைம்மா, மொதல் ஒரு மாதிரி வந்தேன், இப்போ ஒரு மாதிரி திருச்சி திருச்சியா வர. இது புள்ள மா அடல் மாறிக்கிச்சு.
இல்லைங்க.
அந்த பிள்ளை வர்றால வேற பிள்ளைன்னு பார்க்குறாங்க.
ஆ என் கதையை கேட்டிங்கன்னா ரவும் பகலாவும் ராவணேசிய கதையாவுங்க.
அதே கதை தான் இன்னைக்கு.
ஆமாம்.
ஆ
இது இறக்குறீங்களா?
அதை அதை கீழே வைங்க.
யார் இறக்கிறது?
ஐயோ கஞ்சி வாங்கிட்டு போகணும் என் புருஷனுக்கு,
ராஜா இறக்கிடு ராஜா.
ஆமாம், அடியில் பிடிப்பானா?
இல்லைன்னா அடியிலே பிடிப்பேன். ஆமாம்.
ஐயோ.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வளர்ந்து தொங்குது அடியில பிடிக்க.
இறக்கியா? ஐயோ உன்னதெல்லாம் காணாம தேடினேன்.
ஆ
பாருங்க, என் கதையை கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
உங்க பண்ணையாடி நாலு பேருக்கு கும்பிடணுங்க.
நல்லா இருக்கு நாளைக்கு.
ஊர் பண்ணையாடிக்கெல்லாம் கும்பிடணுங்க. ஏகாலிப்பில் வந்திருக்கணுங்க.
ஆ
நல்லா கதையை கேளுங்க, நல்லா ஊம் போட்டு கேளுங்க.
என்ன ஊ போடுறத? ஈ போடுறத சொல்ற,
நாங்களாம் ரூம் போற ஆளுங்கம்மா.
வந்திருக்கிற அதுக்கு நாங்க வரல.
இல்ல சா பண்ணையாடி, ஈ போட்டு கேளுங்க.
ஈ போடுங்கன்னு சொல்லு. ஆ ஆ ஆ எங்கே போய்?
பாருங்க, எங்க ஆத்தாள் எங்க அப்பனும் ஏறாத இடம் இல்லைங்க. மலை மலைக்கு ஏறு ஏறு ஏறுனாங்களாம்.
அங்கே போய் தான் ஏறினாங்களா?
இல்லைங்க, திருப்பதி மலை, வெங்கடாஜி மலை, தாந்தன் மலைன்னு சொல்லி எங்க ஆத்தாள் எங்க அப்பனும் ஏறு ஏறுன்னு ஏறினாலும் எங்க ஆத்தாளுக்கு அது இல்லையா, பிள்ளை இல்லையா.
ஆ ஆ ஆ ஆ ஆ என் வீட்டில் எது பிள்ளை?
அவங்க கல்யாணம் பண்ணி பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஆ சரி.
பத்து பன்னெண்டு வருஷம் ஆகி மனையாடி எங்க ஆத்தாளுக்கு பிள்ளை இல்லைங்க.
ஆ இல்லை.
அப்புறம் பாருங்க, எங்க ஆத்தாளை கூட்டிக்கிட்டு எங்க அப்பே பழனி மலை போயிருக்காரு
ஆ கூட்டிக்கிட்டு ஆ பள்ளி மலை எதுக்கு?
நக்குறதுக்கு.
அப்படி
அப்படி பலே அப்படி.
இது அடங்குங்கிற இன்னைக்கு பாரு ஒரு
கீதங்க ஓடி வந்துரு
ஆ
கீதங்க ஓடி வந்துரு.
எதில் விட்டு
வாயில
மலையில விட்டேன், மலையில
நீ என்ன மாத்தி மாத்தி விட்டுட்டு உட்காந்துருக்கிற?
அப்பனுக்கு முடியலன்னா பையன் தானே செஞ்சாகணும்.
என்ன இப்பயும் உனக்கு சாமான் எந்திரிக்க மாட்டேங்கிறா?
யார் சொன்னா விட்டு பாரு செஞ்சுருவாரு.
பேசுறானா?
அவர் செய்யாததா?
ஆள் மாத்திட்டே இருக்கிறியா? எதில் விட்டேன்?
பழனியம்மா மேல.
ஆ பழனிக்கு எங்கள் ஆத்தால கூட்டிட்டு போனானுங்க.
ஆ
அங்கே போனான்னு பாருங்க, எங்கள் பூசாரிட்ட சொன்னாருங்க, பண்ணையாடி பழைய கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, என் முண்டாட்டுக்கு அது இல்லைங்க, பிள்ளை இல்லைங்கன்னு சொல்ல.
ஆ சரி. எது? ஓஹோ.
உடனே பாருங்க பூசாரி சொன்னாரா, உன் முண்டாட்டி கொடுத்து விடுப்பா.
ஆ ஆ பொண்டாட்டி கொண்டு வந்து விடுறதா?
உங்களை யாருங்க சொன்னது?
அப்புறம் ஓஹோ.
எங்க ஆத்தால. அவங்க உன் பொண்டாட்டி கூட விடுப்பான்னு சொல்ல.
ஆ சரி.
எங்க ரொம்ப நல்ல மனுஷனுங்க எங்க அப்பனுங்க.
ஆ சரி.
சொன்னோன்னே பாருங்க பண்ணையாடி, எங்க ஆத்தால கூட்டிக்கிட்டு பூசாரிட்ட போய் விட்டானுங்க.
ஆ பூசாரி கொண்டு போய் விட.
விட்டானா விடலையா?
யாருக்கு தெரியும்?
விட்டாருங்க.
விட்டாரா?
ஆமாங்க.
ஆ சரி.
விட்டோன்னு பாருங்க, பூசாரி எங்க ஆத்தாலும் கோயிலுக்குள்ளார, எங்க அப்பே வெளியே.
ஆ ஏமா உங்க அப்பா வெளியே, பூசாரியும் உங்க அம்மா உள்ள.
உங்களை மாதிரி எங்க ஆத்தாலும் உள்ள.
பரவாயில்ல, உங்க அப்பா நல்ல மனுஷமா, எங்களை மாதிரி நல்ல மனுஷன்.
உங்களை மாதிரி. நீங்க நாலு பேர் இங்க வந்துட்டீங்க.
ஆமா,
உங்க நாலு பேர் வீட்டுல எத்தனை செருப்பு கிடக்குதோ?
நாலு நாய்க்குட்டி வெளியே கட்டி வச்சிருந்துருக்கோம்.
எதுக்கு?
கடிக்கதே யாரும் போக முடியாது.
ஆ அப்புறம் பாருங்க,
ஆ.
கேமரா வச்சுட்டு வந்திருக்கிற, யாரும் போக முடியாது.
ஆ? பூசாரி கையில பிடிச்சிட்டாருங்க.
என்னத்த மா உடுக்கு உடுக்க
உடுக்கு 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 பார்த்துருக்கீங்களா?
உடுக்கு உடுக்கு. ஐயோ அருமையா இருக்குமே.
ஆ உடுக்கு.
ஏமா உடுக்கு தானே?
இது உங்க வீட்டு புடுக்கு, என்னோட உடுக்கு இல்லை.
இது புடுக்கு இல்லம்மா, உடுக்கு.
பாருங்க, எங்க சாமியாளுக்கு போயிட்டியா?
அப்புறம் உடுக்கு தானே. அப்புறம் வீரப்பூர்.
பாருங்க பண்ணையாடி, நான் எதிர விட்டேன்.
வாயில. ஓஹோ, பூசாரி உங்க அம்மா உள்ள, உங்க அப்பா வெளிய.
ஆமா, அவங்க பூசாரி பாருங்க கையில பிடிச்சாருங்க.
என்னத்த?
அந்த உடுக்கு கையில பிடிச்சிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
ஓஹோ. ஆ
அடிக்கிறாரு அடிக்கிறாரு அடிக்கிறாரு.
சரி.
விடிய விடிய அடிச்சு விடிய காலம் ரெண்டா கிழிஞ்சு போச்சு தோல்.
ஆ என்னதுமா? என்ன யார் தோல்?
அதாங்க, விடிய விடிய அடிச்சு விடிய காலையில ரெண்டா கிழிஞ்சு போச்சு.
ஆ சரி. ஆ என்னதுமா கிழிஞ்சு போச்சா?
அட தோலுங்க, உடுக்கு தோல்.
தோல் உடுக்கு தோலா?
ஆமாங்க, கிழிஞ்சு போச்சுங்க.
நான் கூட வேற என்னமோ நினைச்சேன். ஆ
கிழிஞ்சன பாருங்க, பத்தே மாசத்துல கிழிஞ்சுக்கிட்டு நான் பிறந்துட்டேன்.
கிழிஞ்சுக்கிட்டா பிறந்தீங்க?
இல்லைங்க, அந்த பூசாரி வரத்துல பிறந்தனுங்க.
அப்புறம் ஆ ஓஹோ.
ஆமாங்க, அந்த பிறந்தன பாருங்க, எங்க ஆத்தாள் எங்க அப்பனும் என்னை வளவளன்னு வளர்த்து உரு உருன்னு உருனாங்களாம்.
ஆ சரி. ஆ உருவுனாங்களா?
விளக்கெண்ணெய் போட்டு.
ஓஹோ.
ஓஹோ இல்லை, என்ன ஒரு ஓஹோ போடுறாரு
ஆ ஏம்மா நல்லா உருவுனாங்களா?
என்னத்த?
விளக்கெண்ண போட்டுதேன்.
ஆமாங்க, உருவி பாருங்க.
ஆ சரி.
இந்த சந்தைக்கு போயிட்டு இந்த அலுவா, சிலேபி, பொச்சரு.
ஆ ஆ என்னது மா மிச்சரு மருதாயி வாயில் நுழையுதா இல்லையா?
உங்களுக்கு நுழையுது, எனக்கு நுழைய மாட்டேங்குதே.
நுழையில நீ ஒன்னும் கவலைப்படாத, நுழைய வச்சிடுறோம்.
ஆ, இதுக்கு தான் வண்டி போட்டு வந்துருப்பியா எனக்கு.
ஆமா, நீ ஊன் சொல்லு, நுழைய வச்சிடுறோம் வாயில.
நான் எதில் விட்டேன்? மிக்சரில் விட்டேன். மிக்சரு இந்த மொந்த வாழைப்பழம் பார்த்துருக்கீங்களா?
மொந்த வாழைப்பழமா?
ஆமாங்க, தோ தண்ணி இருக்குமுங்க.
ஓஹோ. ஆ சரி.
அந்த வாழைப்பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து பழத்தெல்லாம் அவங்க சாப்பிட்றது, தோல் மட்டும் தாங்க எனக்கு கொடுப்பாங்க.
ஆ ஓஹோ.
ஏங்க பண்ணையாடி, நான் தோலுக்கே இப்படி இருக்கேன்னா உங்கள் நாலு பேர்த்து பழத்தை கொடுத்தீங்கன்னா
ஏமா? ஆ நீ கூடி சீக்கிரத்துல முன்னுக்கு வந்திருப்ப.
என்ன அது?
அப்புறம்
நாங்கெல்லாம் முன்னுக்கு வந்து பல வருஷம் ஆயிருச்சு.
அதான் தெரியுமே.
இப்போதான் நீங்கள் காலை வைக்கிறீங்க. நீங்கள் முன்னுக்கு வாங்க, இப்படியே அலையாதீங்க ஊரு ஊரா.
ஆ சரி. ஆ
ஆ, எதில் விட்டேன்?
ஏமா முன்னுக்கு வரதுல விட்ட?
ஆ பாருங்க, நானும் தின்னுங்கன்னு வளர்ந்து வந்துட்டேனுங்க.
ஆ சரி. ஆ சரி.
ஒரு நாள் பாருங்க பண்ணையாடி, ஒருத்தருக்கு சொல்லாம நான் அப்படி ஆயிட்டேனா.
ஆ எப்படி?
அதாங்க, பொம்பளை பிள்ளை பொச்சுக்கு பொச்சுக்குன்னு ஆவாங்கல்ல.
அதானா என்னதுமா?
அட இப்படி ஆயிட்டேனுங்க, அப்படி ஆயிட்டேனுங்க, வயசுக்கு வந்துட்டேனுங்க.
இப்படின்னா எப்படி? அப்படின்னா எப்படி? ஏமா பொம்பளைங்க சமாசாரம் எங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ
ஆம்பளை ஆளுக்கு எப்படி தெளிவா சொன்னா தானே தெரியும்.
ஆ
எதுக்கு வந்தா?
தெளிவாவா?
ஆமா.
எதுக்கு வந்தா சொல்லு.
உங்க எட்டுல அழுவ முடியாம வந்து தொலைஞ்சிட்டேன்.
சரி, வயசுக்கு வந்ததுன்னா என்ன?
வயசுக்கு வந்ததுதான்.
ஆ
ஆ, என் வாயை வேற புடுங்காதீங்க, யூடியூப் வேற ஓடுது.
பரவாயில்ல, இன்னும்
ஏய் டா கேட்டே பாரு,
மாமான்னு கூப்பிடு, அப்பதான் நிப்பாரு.
மாமான்னு கூப்பிட்றதா?
மாமா அவர் வா நிக்கிறாரு அவரு.
ஆ, நீ இப்போ எங்கே கிண்ணு கிண்ணு ஒன்று கடிக்க போறியா?
அவருக்கு மட்டும் வராதா? அவசரம் தானே.
சரி சரி, அடிச்சு போட்டு வந்து உட்காந்தா சரி.
ஆ
அப்புறம் பாருங்க.
ஆ அதுக்குள்ளையா?
ஆ ஆ சரிதான்.
ஆ
பாருங்க, நானும் பாருங்க வயசுக்கு வந்துட்டேனுங்க.
சரி.
யார் குடிசை கட்டுவா?
ஆ சரி.
தாய் மாமையும் குடிசை கட்டுவாருங்க. ஏன் பழக்கம் பாருங்க, எங்கள் தாய் மாமையும் குடிசை கட்டினாருங்க.
ஆ சரி.
கட்டினோன்னு பாருங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ சரி.
கல்யாணம் பண்ணி வச்சோடனே என் புருஷனுக்கு கஞ்சி கொண்டு போகணுமுங்க.
ஓஹோ.
காத்தாலே எந்திரிச்சு ஆற்றுக்கு துவைக்க போயிட்டானுங்க.
ஆ ஆ
அந்த இடுவட்ட பையனுக்கு கஞ்சி வாங்கிட்டு போகணுமுங்க.
சரி.
கஞ்சி வாங்கிட்டு போகாமல அடியிலே பிடிப்பானுங்க அவங்க.
அடியிலையா? அடியிலனா என்னம்மா?
ஆ சரிங்க, நான் போய் பார்க்குறேனுங்க.
இவர் என்ன பழத்தை கொண்டு வந்து? ஆ யார் வீட்டுக்குள்ள?
யார் இருக்கான்னு பார்க்குறேன்.
ராஜு மைக் எடுத்துக்கிறேன்.
யாருங்க அந்த வீட்டில்?
மரஞ்சு மைக் கொத்து.
ஆரமா அது
ஏங்க நான் ஏகாலிப்பில் மருதாயி வந்திருக்கேனுங்க.
அது யாகாலி பிள்ளை மருதாய்
ஆமாங்க,
எதுக்கு வந்த என்ன அர்த்தம்?
கொஞ்சம் கஞ்சி இருந்தா கொடுங்க, என் புருஷனுக்கு ஆற்று கொண்டு போகணுமுங்க. காத்தால துவைக்க போனானுங்க.
ஆ இன்னும் வரல.
இன்னும் வரல சாமி, கொஞ்சோண்டு மட்டும் கஞ்சி கொடுங்க.
ஆ அந்த ஆ இதை கதையை கேளு. எங்கள் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்துருச்சு.
ஆ
என் புருஷனே உத உதன்னு உதச்சது தோட்டத்துக்கு தண்ணி கட்ட போயிட்டேன்.
ம்
நான் க நல்லா சாம்பிராணி சோளை குத்தி போட்டு கப்பி கொதிச்சு தவிட்டை போட்டு கிண்டலாம்னு கிண்டனு.
ஆ கிண்டுனீங்களா?
புருஷன் இடுப்பை காட்டி ஒரு உத உதச்சேன்.
ஆ
அந்த வலி தாங்காமல் அந்த ஆத்திரத்துலேயே தவிட்டை போட்டு கிண்டையில் மம்ப அணைக்க அதுக்கு ரெண்டா புண்டை போச்சு.
ஆ
இப்போ ரெண்டா புண்டை போச்சுமா, சோறு இல்லை.
சரிங்க. ம்
கொல்லப்புறத்தில் நூறு உருப்படி அழுக்கு துணி இருக்குது, எடுத்துக்கிட்டு போ.
ஆ கஞ்சி ஊற்ற மாட்டேங்கிறாரா? அது நூறு உருப்படி துவைக்கணுமா?
அதான் பாரு பண்ணைக்காருக்கு.
நான் எப்போ துவைச்சு அலசி எடுத்து என் புருஷனுக்கு நான் கஞ்சி வாங்கிட்டு போகிறது.
ஆ ஆ ஆமா குடுப்பாரா?
ஏங்க இந்த சின்ன பண்ணக்காரு நல்லா கொடுப்பாரு. கொடுப்பாருங்க.
என்னத்தம்மா தெளிவா சொல்லு.
சோத்தத ஆ ஓ நினப்பு அதிலே இருந்தால் நான் என்ன பண்ணுறது?
நீ குடுப்பாருன்னா வேற ஒண்ணு நினைச்சுக்க. ஆ
ஏங்க சின்ன பண்ணக்காரு,
ஆறு ரூபா அம்மா பூண்டு அடிக்க போய் வீட்டில் ஆள் வாழ் வீட்டில்.
ஐயோ ஏங்க நான் ஏகாலிப்பில் மருதாயி வந்திருக்கேனுங்க.
சின்ன பண்ணைக்கார இப்படி சொல்றாரு.
நான் ஊர் நாட்டாமக்காரருங்க.
அவங்க கொஞ்சம் கஞ்சி இருந்தா ஊத்துங்க.
கஞ்சி வந்து ஆறுகிட்ட கேட்குற பொண்டாட்டி அடிச்சு துரத்தி மூணு நாள் ஆகுது. நானும் ஹோட்டல் கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ
சோறும் இல்லை ஒன்றும் இல்லை.
ம்
ஊரில் எல்லாம் நூறு நாள் வேலையை குளுத்து குளத்துக்கு முள்ளு கட்ட போயிட்டாங்க.
சரி சாமி.
ஒருத்தர் கூட இல்லை ஊருக்குள்ளே.
ம் ஆ
மருதாயே கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே வர்றியா?
ஐயோ
நல்லா நறுக்கு சுருக்குன்னு இருக்கிற.
என்ன என்ன ஊரு நாட்டாம ஒரு ஏகாலி பிள்ளை உள்ள கூப்பிடுறாரு.
அதான் பாரு ஒரு மருதாயி புள்ளைய.
நீங்க நாலு பேர் வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறீங்க.
நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆ சரிங்க,
அவரு எச்ச மனுஷன்.
ஆ.
அது உண்மைதான். இந்த பண்ணக்காரச்சியம்மா இருக்காங்க, பல்லு போன பண்ணக்காரச்சியம்மா. அந்த அம்மா நல்ல மனுஷி. அந்த அம்மாட்ட அதை வாங்கிக்கிட்டு நான் போறேன். ஏங்க பண்ணக்காரச்சியம்மா,
அது யார் அவன் நேரத்தில் வந்தது?
நான் ஏகாலி பிள்ளை மருதை வந்திருக்கேனுங்க.
அது யார் பிள்ளை மருதாயா இந்நேரத்தில் எதுக்குள்ள வந்த?
ஆமாங்க.